பெண்ணிடத்தே நான்காகி, பெண்ணிடத்தில் நான்கு பூதங்களும், ஆணிடத்தே மூன்றாய், ஆணிடத்தில் மூன்று பூதங்களாகவும், பிரிவு இலவாய் பிரிவு இல்லாதவனாய், பிரிவு உளவாய் பிரிவு உள்ளவனவாய், பிறங்கி என்பது நிறைந்து உள்ளது என்பதன் அதன் பொருள். உடல் கரணம் என்பது பூத உடம்பு மனம் முதலிய கரணங்கள் என்பதாகும். நன்னிடத் தேர்ந்து இயற்றி என்பது உண்டாகுமாறு தேர்ந்து செய்து என்பதாகும். அதன் நடுநின்று விளங்கும், அதாவது அவ்வுடம்பில் மனத்தின் கண் நடுநின்று விளங்குகின்ற நல்ல திருவடி பெருமை சொல்லுவதார் தோழி. நல்லனவெல்லாம் தரும் திருவடிகளின் பெருமையை எடுத்து கூறுவார் யாரால் இயலும் தோழி என்கின்றார் வள்ளல் பெருமானார். வள்ளல் பெருமானார் எழுதிய அகவலில் எழுநூத்தி ஏழு மற்றும் எழுநூத்தி எட்டு இந்த வரிகளில் பெண்ணிடை நான்கும் ஆணிடை மூன்றும் அன்னுற அமைத்த அருட்பெரும் ஜோதி என்று கூறுகின்றார் வள்ளல் பெருமானார். அதில் பெண்ணில் நான்கு என்பது பிருத்திவி, அப்பு, தேயு, இயமானன் என்னும் வாய்வு ஆக நான்கும் ஒருமித்து பள்ளி முட்டையைப் போல் நான்கு பாகமாக பிரிந்து ஒரே வண்ணமாய் யோனிக்குள் இருக்கும் என்கின்றார். ஆணில் மூன்று என்று கூறியதின் விளக்கம் ஆகாசம், பிரகிருதி அதாவது இயற்கை மூலப்பொருள் அல்லது அசல் வடிவமாகும் மற்றும் ஆன்ம உணர்ச்சி என்ற மூன்றாகும். இவைகள் ஒருமித்து சுக்கிலமாக தடித்து கோசத்தடியில் செம்பரத்தம் பூ இதழ் மூன்றும் ஒன்றாய் அடுக்கியது போல் இருக்கும். ஆணின் மூன்றும் பெண்ணின் நான்கும் ஆக ஏழும் கூடி ஒருமித்து சுக்கிலம் மற்றும் சுரோனிதம் சம்பந்தப்பட்டு பிண்டமாக உருவாகின்றது. இது சப்த தாதுவாய் உருவெடுத்து நிற்கும். சப்த தாது என்பது தோல், அஸ்தி, தசை, மூளை, சுக்கிலம், இரத்தம், ரசம் ஆக ஏழும் சப்த தாது எனப்படும். மேற்படி சத்துக்கள் ஆணிடத்திலுள்ள இடங்கள் மூளையிலும் தொப்புள் பகுதியிலும் லிங்கத்தடியிலும் இந்த மூன்று இடங்களிலும் மேற்படி சத்துக்கள் ஆணிடத்தில் இருக்கும். மேற்படி சத்துக்கள் பெண்ணுக்கு உள்ள இடங்கள் மூளை பகுதி, தொப்புள் பகுதி, உபஸ்தத்தடி, ஸ்தனத்தின் கீழ் ஆகிய நான்கு இடங்களிலும் இந்த சத்துக்கள் நிரம்பி இருக்கும்.